To TNPSC free materials YouTube channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, TNPSC General Tamil பொருந்தா சொல்லை கண்டறிதல். ஸோ இதிலிருந்து சில முக்கியமான கேள்வி மற்றும் பதிலை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடந்த எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷின் ஆன்சர்ஸ் தான் நம்ம இதில் இன்றைக்கி ரிவைஸ் பண்ண போகிறோம். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். So without any wasting the time நம்ம நிறையா வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிதல். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் முல்லை பாலை நிலங்கள். ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொருந்தா சொல் தான் கேட்டிருக்காங்க. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் முல்லை பாலை நிலங்கள். பொருந்தா இணையை கண்டறிக. களை அடித்தல். அடுத்த கேள்வி, கொழுந்து வகை அல்லாததை கண்டறிக. கொழுந்து வகை அல்லாததை கண்டறிக. கீரைத்தண்டு. பதில் கீரைத்தண்டு. பொருந்தா சொல்லை கண்டறிக. அப்துல் கலாம் பிறந்த நாள் ஆசிரியர் நாள். இது பொருந்தா சொல். அப்துல் கலாம் பிறந்த நாள் ஆசிரியர் நாள் அப்படின்றது பொருந்தாது. அடிவகைகளில் தவறான இணை எது? அடிவகைகளில் தவறான இணை எது? கோல் குத்துச்செடி. கோல் குத்துச்செடி தவறான இணை எது? பறவை பறவை. ஸோ அரசு எய்து மூழ்கு மார்பு. இதில் பொருந்தா சொல்ல கேட்டிருக்காங்க. அரசு தான் பொருந்தாதது. தவறான இணையை கண்டறிக. கே கொடு. பொருந்தா சொல்லை காண்க. உம் ஐ மற்று மா. இதில் மா தான் பொருந்தா சொல். அடுத்த கேள்வி, அமுதமொழி அடிமலர் பூவிரல் முத்துப்பல். இதில் பொருந்தாதது அடிமலர். கர்ராப் செதுக்கி கர்சர் ஏவி சர்வர் உளவி ஃபோல்டர் உரை. ஸோ இதில் பொருந்தாதது உளவி. சர்வர் உளவி அப்படின்றது பொருந்தாதது. பொருந்தா சொல்லை தமிழ் 3, மலையாளம் 3, துளு மூஜி, தெலுங்கு மூரு. ஸோ தெலுங்கு இதுதான் மூரு அப்படின்றது பொருந்தாச்சொல். உயர்துணைக்கு உயர்திணைக்குரியதில்லாத பால் வகையை கண்டறிக. ஆண்பால், பெண்பால், பலவின்பால், பலர்பால். உயர்திணைக்குரிய இல்லாத பால் வகையை கண்டறிய சொல்லியிருக்காங்க. ஆண்பால், பெண்பால், பலவின்பால், பலர்பால். ஸோ ஆன்சர் வந்து பலவின்பால். ஆன்சர் பலவின்பால். பொருந்தா சொல்லை கண்டறிக. சேலம் மாங்கனி நகரம், சிவகாசி முத்து நகரம், திருவண்ணாமலை தீப நகரம், மதுரை தூங்கா நகரம். இதெல்லாம் கரெக்டாக பொருந்திருக்கு. ஆனால் சிவகாசி முத்து நகரம் அப்படின்றது தவறு. ஸோ அதுதான் பொருந்தா சொல். இதில் தவறான இணை எது? செல்வி கூட்டல் ஆடினால் மெய்யீறு கூட்டு மெய்முதல். ஸோ இது தவறானது. பொருந்தா சொல் இணை எது? தோல் கருவிகள், உடுக்கை, தவண்டை. ஸோ இதுதான் பொருந்தாது. பார்த்திங்கன்னா தோல் கருவிகள், உடுக்கை, தவண்டை அப்படின்றது இங்கே பொருந்தா சொல். வடக்கு வாடைக்காற்று, தெற்கு தென்றல் காற்று, மேற்கு கோடைக்காற்று, கிழக்கு கோடைக்காற்று. ஸோ கிழக்கு கோடைக்காற்று அப்படின்றது பொருந்தா சொல். அடல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. ஆடல். ஆடல் அந்த தவறான பொருள் என்ன அப்படின்னா ஆடல். பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. ஹைக்கூ, சென்றியூ, மரபு கவிதை, லீமரைக்கூ. ஸோ இதில் மரபு கவிதை தான் பொருந்தாதது. முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத பெயரை கண்டறிக. முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத பெயரை கண்டறிக. தெய்வப்புலவர், பொய்யில் புலவர், பாவலேறு, மாதான பங்கி. ஸோ பதில் பாவலேறு. இணை எழுத்துக்கள் அடிப்படையில் பொருந்தா சொல்லை கண்டறிக. மஞ்சள், கல்வி, வந்தான், தம்பி. பதில் கல்வி. இணை எழுத்துக்கள் அடிப்படையில் பொருந்தா சொல் கல்வி. பொருந்தா சொல்லை எடுத்து எழுதுக. முதல்நிலை தொழிற்பெயர் அல்லாதது. பெரு, சுடு, நடு, வீடு. பெரு, சுடு, நடு, வீடு. பதில் வீடு. தமிழ்நாடு, கேரளா, இலங்கை, ஆந்திரா. இதில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இலங்கை.
கருங்குவளை, செந்நெல், விரிமலர், செம்மலர். இதில் பொருந்தாதது விரிமலர். சூம்பல், சொத்தை, அழல், கடலை. இதில் பொருந்தாதது கடலை. இதில் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. போற்றார் பகைவர், கிளை உறவினர், அளந்தவர் வறியவர், பேதையர் அறிவுடையார். ஸோ பதில் பேதையார் அறிவுடையார் தான். அகத்திணை அல்லாததை கண்டறிக. குறிஞ்சி, காஞ்சி, மருதம், முல்லை. பதில் காஞ்சி. சிலை, வில், புல், தெய்வ், பகைமை, சேந்தன, சேர்ந்தன. ஸோ இதில் சேந்தன, சேர்ந்தன இதுதான் பொருந்தாச்சொல். தள்ளி வைத்தல், அள்ளி இறைத்தல், ஆறப்போடுதல், மணக்கோட்டை. இதில் தள்ளி வைத்தல் அப்படின்றது பாடுகிறாள், நடித்தார், நடிக்கின்றார், சிரிக்கின்றாள். ஸோ இதில் நடித்தார் அப்படின்றது தான் பொருந்தாச்சொல். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஏரி, குளம், குணம், ஆறு. இதில் பொருந்தாதது குணம். வேழம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. பிடி, களிறு, சிங்கம், பெண் யானை. ஸோ வேழம் அப்படின்றதோட தவறான பொருள் என்ன அப்படின்னா சிங்கம் அப்படின்றது தான். ஸோ பதில் சிங்கம். பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து இவற்றுள் பொருந்தா சொல்லை கண்டிக. பதில் பஞ்சு. மதி என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. மதி என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. பகலவன். கொற்றவை கிணறு, முருகன் சுனை நீர், திருமால் காட்டாறு, இந்திரன் செங்கழு நீர். ஸோ இதில் பொருந்தாததனை இந்திரன் செங்கழு நீர். கரி என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. மன்னிக்கவும், கரி என்பதன் தவறான தேர்ந்தெடுக்கும். இறைச்சி. தாவரத்தின் இளம் நிலையை குறிக்காத ஒரு சொல் மட்டை. ஸோ தாவரத்தின் இளம் நிலையை குறிக்காத ஒரு சொல் என்ன அப்படின்னா மட்டை. அடுத்த கேள்வி, குழல்கள் செய்ய இயலாத மரங்கள். குழல்கள் செய்ய இயலாத மரங்கள். கருங்காலி, செங்காலி, சந்தனம், அகில். பதில் அகில். ஸோ அகில தான் குழல்கள் செய்ய இயலாத மரங்கள். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொருந்தா சொல்லுது அப்படின்னா அகில் தான். ஊசல், சிற்றில், சிறுபறை, சிறுதேர். இதில் பொருந்தாதது ஊசல்.
இவை மூன்றன் நாமும் கெடக்கெடும் நோய் என்றும் திருக்குறளையொட்டி. ஸோ பொருந்தா சொல் கேட்டிருக்காங்க. இன்பம். பதில் இன்பம். விளம்புதல், செப்புதல், கேட்டல், மொழிதல். ஸோ இதில் கேட்டல் அப்படின்றது பொருந்தாச்சொல். வங்கம் கப்பல், நீகான் நாவாய் ஓட்டுபவன், எல் காற்று, மாட ஒல்லெறி, கலங்கரை விளக்கம். ஸோ இதில் பொருந்தாத இணை. வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், கடைத்தொடர். இதில் பொருந்தாத சொல் கடைத்தொடர். குறிஞ்சி, நெய்தல், முல்லை, மதுரை. இதில் பொருந்தாதது மதுரை தான். ஏன்னா குறிஞ்சி, நெய்தல், முல்லை, மருதம் வரணும். இங்கே மதுரை அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இது பொருந்தாதது. பொருள், அறம், அருள். ஸோ இங்கே அருள் அப்படின்றது பொருந்தாச்சொல். ஏறுகோல் எருதுகட்டி, திருவாரூர் கரிக்கையூர், ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, பட்டிமன்றம் பட்டி மண்டபம். ஸோ இதில் திருவாரூர் கரிக்கையூர் அப்படின்றது பொருந்தாத சொல். பிஞ்சு வகைகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. வடு, குறும்பை, கருகல், கொம்பு. ஸோ இதில் கொம்பு தான் இதில் பொருந்தாத சொல். ஸோ பிஞ்சு வகைகளில் பொருந்தாது எது அப்படின்னா கொம்பு. மதி என்பதன் பொருளை குறிக்காத சொல். ஸோ மதி அப்படின்றத அந்த மதி அப்படின்ற பொருளை வந்து குறிக்காத சொல் எது அப்படின்னா சூரியன். பதில் சூரியன். பொருந்தாத இணைக. 1 க, 2 உ, 3 ஞ, 4 ஏ. ஆன்சர் வந்து டி 4 ஏ தான் இதில் பொருந்தாதது. உள்ளவற்றில் பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்கவும். பசுமை, கருமை, எளிமை. ஸோ பதில் எளிமை. கோலம் அழகு, கூலம் தானியம், குழவி குழந்தை, கூரை புடவை. ஸோ இதில் கூரை தான் பொருந்தாதது. தே என்பதன் பொருள் கடவுள். முருகு என்னும் சொல்லோடு பொருந்தாததை கண்டறிக. மலை. பதில் மலை. போதல், படா, விளக்கு, கொடுப்பது ஊம். ஸோ இதில் விளக்குக்கு. ஸோ இதுதான் இதில் பொருந்தா சொல். பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. இதில் பொருந்தாதது அப்படின்னா எஃகு தான். பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. இதில் பொருந்தாதது எஃகு.
குற்றியலுகரத்தோடு பொருந்தாத சொல்லை தேர்க. பதில் அது. பொருந்தாத இணை எது? கொழுந்தாடை காய்ந்த கட்டை. கொழுந்தாடை காய்ந்த கட்டை. பவம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. பவம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. ஸோ முன்னீரா, கடலா, ஆழியா, ஊழியானா பதில் ஊழி. உயிரெழுத்து, உயிர்மை, ஆயுதம், உயிரிழபடை. ஸோ இதில் பொருந்தாதது உயிரெழுத்து. பொருந்தா சொல்லை தேர்க. முற்றியலுகரம் பசு, விடு, ஆறு, கரு. ஸோ பதில் ஆறு. தகலி அகல் விளக்கு, இடர் ஆழி துன்பக்கடல், சுடர் அழியான் சிவபெருமான், வெய்ய கதிரோன் வெப்ப கதிர் சூரியன். ஸோ இதில் சுடர் ஆழியான் சிவபெருமான் அப்படின்றது பொருந்தாத இணை. பொருந்தா சொல்லை கண்டறிக. செங்காந்தல் உம்மை தொகை அப்படின்றது பொருந்தாதது. தவறான இணையை கேட்டிருக்காங்க. தார் மாலை, தமர் பகைவர், முனிவு சினம், கவரி சாமரை. இதில் தமர் பகைவர் அப்படின்றது பொருந்தாச்சொல். மென்றோட குற்றியலுகரம் எது அப்படின்ற கேட்டிருக்காங்க. பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. பதில் எஃகு. பொருந்தா இணையை காண்க. ஸோ இதில் பிடி ஆண் யானை. ஸோ இதுதான் இதில் பொருந்தாதது. சரிங்களா? பிடி ஆண் யானை. ஸோ இது பொருந்தாதது. இது செய்வினை. சட்டி உடைந்து போயிற்று செய்யப்பாட்டு வினை, அவன் திருந்தினான் தன்வினை, வெந்நீர் ஆறுகிறது பிறவினை. ஸோ இதில் பொருந்தாது அப்படின்னா நான்காவது வெந்நீர் ஆறுகிறது பிறவினை. ஸோ இதுதான் பொருந்தாதது. பொற்றொடி வந்தால் ஓமை தொகை. இதுதான் இதில் பொருந்தாதது. சரிங்களா? பொற்றொடி வந்தால் ஓமை தொகை. ஸோ இதுதான் இதில். புல் பறவை, புல் புல் பறவை பறப்பது, பனி பனி. ஸோ இதில் பனி பனி அப்படின்றது தான் பொருந்தாதது. சார்பெழுத்து வகைக்கு டேஷ் பொருந்தாது. சார்பெழுத்து வகைக்கு டேஷ் பொருந்தாது அப்படின்னா உயிரெழுத்து பொருந்தாது. ஸோ சார்பெழுத்து வகைக்கு உயிரெழுத்து பொருந்தாது. மகர குறுக்கம் அல்லாதது எது? நறும் மலர். மகர குறுக்கம் அல்லாதது நறும் மலர்.
ஊறுகாய், கருங்குவளை, ஆடுகொடி, வளர்த்தமிழ். கருங்குவளை அப்படின்றது தான் பொருந்தாத சொல். செந்தாமரை, கடுங்கதிர், இன்சொல், அலைகடல். ஸோ இதில் பொருந்தாதது அலைகடல். பதில் அலைகடல். வெட்சிப்பூ சிவப்பு, நொச்சிப்பூ பச்சை, உழிஞைப்பூ மஞ்சள், தும்பைப்பூ வெள்ளை. ஸோ இதில் நொச்சிப்பூ பச்சை அப்படின்றது பொருந்தாத சொல். சொல்லும் பொருளும். புரிசை மதில், மாகால் கடல், புழை சாளரம், நியமம் அங்காடி. ஸோ இதில் மாகால் கடல் அப்படின்றது பொருந்தாத சொல். காற்றினை குறிக்காத சொல்லினை தேர்க. பொறுப்பு. ஸோ வலி, தென்றல், கால் இதெல்லாம் காற்றை குறிக்கிறது. பொறுப்பு மட்டும்தான் காற்றை குறிக்காத சொல். பதில் பொறுப்பு. மண்ணீட்டாளர், கண்ணுள் விளைஞர், துகிர், காருகர். ஸோ இதில் துகிர் அப்படின்றது பொருந்தாத சொல். கவிஞர் அப்துல் ரஹ்மான். ஸோ இதில் இந்த கரித்துண்டு அப்படின்றது தான் அவரோட புக் கிடையாது, சரிங்களா? பொருந்தா சொல்லை கண்டறிக. பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், குடிமையியல் அப்படின்றது தவறான பொருந்தாத சொல். பாடுதல், பாடியவள், கெடுதல், படித்தல். ஸோ இதில் பாடியவள் அப்படின்றது பொருந்தா சொல். கண்ணதாசன், இயேசுகாவியம், மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, வீரத்தாய். ஸோ இதில் தாய் தான் பொருந்தாதது. மலெடுத்த வலிமையற்ற. ஸோ இதுதான் இதில் பொருந்தாதது. பண்புத்தொகை அல்லாத சொல்லை தேர்க. நன்னுதல், மூதூர், கொடுஞ்செலவு, கண். பதில் கண்ணுதல். கீழ்கண்டவற்றுள் வேற்றுமை உருபுகள் அடிப்படையில் பொருந்தாதவற்றை கண்டறிக. ஐ, ஆல், உரு, ஹு. பதில் உரு. தவறானவற்றை கண்டறிக. உபயம், விருந்தோம்பல். தவறானவற்றை கண்டறிக. உபயம், விருந்தோம்பல். பொருந்தா சொல்லை கண்டறிக. மதுரை காஞ்சி, தாவரத்தின் பிஞ்சு வகைகளுடன் இடம்பெறாத சொல்லை தேர்க. தாறு. பொருந்தா இணையை கண்டறிக. அகத்தி தாள். அகத்தி தாள். இலக்கண வகைகள். ஸோ இதில் பொருந்தாத கேட்டிருக்காங்க. எழுத்து, சொல், தொடை, அணி. இதில் பதில் தொடை தான் இதில் பொருந்தாத சொல். தென் திராவிட மொழி குடும்பத்திற்கு பொருந்தாததை கண்டறிக. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு. ஸோ தெலுங்கு தாங்க பொருந்தாதது. நீர்நிலை பெயர் அல்லாதது. இளஞ்சி, கேணி, கூவல், கோட்டி. பதில் கோட்டி தான் இங்கே பொருந்தாதது. சுட்டி நெற்றி, குழை காது, மருதம் வைகரை, குறிஞ்சி நண்பகல். ஸோ குறிஞ்சி நண்பகல் தான் இதில் பொருந்தாது. கீழ்காணும் சொற்களுள் பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க. ஆடினால். பதில் ஆடினால். செயலிசை அளபெடைக்கு பொருந்தாத சொல்லை தேர்க. இன்புரு ஊம். பதில் இன்புரு ஊம். திருவள்ளுவர் காலம் கிமு 31, 1330. திருக்குறள் கரெக்டு. குறள் வெண்பா. மேற்கணக்கு நூல். ஸோ இது பொருந்தாதது. ஸோ பதில் மேற்கணக்கு நூல் அப்படின்றது பொருந்தாதது. கேண்மை பொருந்தாத சொல் பிரிவு. திராவிட மொழிகளில் பொருந்தாதது கேட்டிருக்காங்க. தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி வந்து பொருந்தாதது. போது, கம்மல், செம்மல், அரும்பு. பதில் கம்மல் தான் இங்கே பொருந்தாத சொல். ஓரினம் சார்ந்த சொற்களுள் பொருந்தாத தொடரை காண்க. நிலம், காற்று, வானம், மலை. சரிங்களா? ஸோ நிலம், காற்று, வானம், மலை. சோழர்களால் கட்டப்படாதது கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில். ஸோ சோழர்களால் கட்டப்படாதது அப்படின்னா கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில். புனை, மிதவை, நீகான், தெப்பம். ஸோ இதில் நீகான் அப்படின்றது பொருந்தாத சொல். மரங்களின் பெயர் அல்லாதது. நாளிகேரம், காலம், கோழி, வேரி. பதில் வேரி. ஸோ இன்றைக்கி நாம் TNPSC General Tamil பொருந்தா சொல்லேருந்து ஒரு 100 கொஷின் ஆன்சர்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 2-3 கேள்வி உங்களுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த material உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு நம்ம இதை சென்ட் பண்ணுறோம்.